பணம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்ததாக எனக்கு தெரியவில்லை. பாமக தான் கிட்டத்தட்ட 500 ரூபாய் இருந்தது 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாமகவை பொறுத்தவரையில் நான் முதலிலேயே இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இதுதான் அவர்கள் சந்திக்கின்ற பழைய கடைசி தேர்தல் என்று. ஏனென்றால் அவர்கள் கூட சேர்ந்திருக்கின்றவர்கள் மிகவும் மோசமானவர்கள், வன்முறையிலே நம்பிக்கை கொண்டவர்கள். அது மட்டுமல்ல, ராமதாஸை பொறுத்தவரையில் நாங்கள் இனிமேல் மரம் வெட்ட மாட்டோம் என்று சொன்னால்தான் தமிழ்நாட்டில் டெபாசிட்டே வாங்க முடியும்.
சார், சீமானோட கருத்து, சீமான் வந்து கருணாநிதி
சீமானுடைய கருத்தை எல்லாம் நான் ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்வதில்லை. அவரை பொறுத்தவரையில் ஒன்றா குற்றாலத்துக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் கீழ்ப்பாக்கத்துக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு நாள் ஒன்று பேசுகின்றார், மறுநாள் இன்னொன்றை பேசுகின்றார். அவரை பொறுத்தவரையில் அவருடைய மேலே அவருக்கு கொஞ்சம் குழம்பி இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
சார், ஆம்ஸ்ட்ராங்
எல்லா தமிழர்களுடைய ஓட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்றிருக்கின்றது.
கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல திருமாவளவன் வந்து உண்மையான குற்றவாளி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கிட்டத்தட்ட எல்லா குற்றவாளிகளையும் பிடித்து விட்டார்கள். இன்னும் 2-3 குற்றவாளிகளை பிடிப்பார்கள். கண்டிப்பாக திறமையுள்ள தமிழக போலீசார் அது விரைவில் செய்வார்கள். நீதிமன்றம் அவர்களுக்கு உரிய தண்டனையை விரைவில் வழங்கும்.
திமுக தொடர்பு இருக்கு, திமுக தொடர்பு இருக்கு, அதனாலதான் வந்து என்கவுண்டர் பண்ணி அந்த முதன்மை குற்றவாளியை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி அண்ணாமலை உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்லாம் சொல்லியிருக்காங்க.
வேண்டுமென்றே சொல்கின்றார்கள். என்கவுண்டர் எப்படி நடந்தது என்பதை வீடியோ காட்சிகள் மூலமாகவும் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அண்ணன் அவர்கள் கொடுத்த வாக்குமூலமும் மிக தெளிவாக இருக்கின்றது. ஆகவே இதற்கும் திராவிட முன்னேற்றத்திற்கும் முடிச்சு போடுவது என்பது வேண்டும் என்று ஸ்டாலின் ஆட்சியை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எதிர்கட்சிகள் செய்கின்ற போராட்டம்.
சார், திருமாவளவனே சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. 2 என்கவுண்டர் போட்டதுக்கு அப்புறம் என்னங்கிறாரு அவரு, என்ன இவங்க என்கவுண்டர்ல சந்தேகம் இருக்குன்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்கவுண்டரில் சந்தேகம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நேற்று நான் ரயிலிலே தான் சென்னையில் இருந்து வந்தேன். அதே ரயிலில் தான் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியும் வந்தார்கள். அவரிடம் இதை பற்றி என்கவுண்டர் பற்றியெல்லாம் அவர் சொல்லவில்லை. அவரை பொறுத்தவரையில் எப்படி சசிகலாவை ஒழிப்பது, எப்படி ஓபி பன்னீர்செல்வத்தை ஒழிப்பது, எப்படி தினகரனை ஒழிப்பது, எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜால்ரா தட்டுவது என்பதில் தான் அவர் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றாரே ஒழிய திடீரென்று எழுந்து என்கவுண்டரில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்?
கீழே பார்த்து
சார், எப்படி பாத்துக்கலாம் சார்?
பாப்பர்
கண்டிப்பாக பிரதிபலிக்கும் என்பது மட்டுமல்ல, 26 மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெறும்.
சார், அப்படியே.
எதிர்த்து நிற்கின்ற அத்தனை கட்சிகளுக்கும் டெபாசிட் போகும்.